தோழர்களே, என் தமிழின சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எஸ்ஜே வெப் டிவியின் இன்றைய தின வணக்கங்கள். இன்று நாம் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளப் போவது JACTO-GEO போராட்டம் வெற்றி. அப்படியே மிகப்பெரிய சந்தோஷமா அந்த போராட்ட குழுவினுடைய தலைவர்கள் ஸ்டாலின் வாயில் அப்படியே தூக்கி வைக்கிறாங்க வைக்கிறாங்க வைக்கிறாங்க. ஸ்டாலின் நல்லா சப்புறாரு. இவங்க வந்து அந்த போராட்ட குழு தலைவர்களுக்கு வாயில தூக்கி நிறைய வச்சிருக்காங்க. பல பல லட்சம் அமௌண்ட்டை ஏதோ வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க நல்லா சப்பிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இதுக்காக போராடின அந்த மக்கள், அந்த ஜாக்டோ ஜியோவினுடைய ஊழியர்கள், அரசு ஊழியர்கள் இருக்காங்கல்ல, அவங்க தான் பாவம். அடிப்பட்டு உதப்பட்டு கை கால் உடஞ்சி எவ்வளோ கஷ்டப்பட்ட அந்த அரசு ஊழியர்கள் வந்து எல்லாரும் பாவம். ஏன்னா இது நடக்க போகிறதில்ல. பதிமூணாயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்களாம். எங்கேருந்து ஒதுக்கியிருக்காங்க, அது எப்படி வருது, அந்த ஃபண்டு எங்கேருந்து வரணும், யார் கொடுக்குறாங்க? ஏதோ வாயில உடச்சு விடுறது. ஸ்டாலின் வந்து வாயில உடச்சு விட்டாரு இவங்களுக்கு. ஆனால் வாயில தூக்கி வச்சுட்டாரு. அந்த தலைவர்களுக்கு தலைவர்களுக்கு வாயில தூக்கி வச்சுட்டாரு. அதனால இந்த தலைவர்கள் வந்து ஸ்டாலின் வாயில தூக்கி வச்சுட்டாங்க. ஸ்டாலின் நல்லா சப்புறாரு. மக்களே, இன்னுமா நம்புறீங்க JACTO-GEO ஊழியர்களே? போராட்டத்தை கைவிட்டுறாதீங்க. கைவிட்டீங்கன்னா கிடைக்காது. எந்த டேட்ல கொடுக்குற, என்னைக்கு கொடுக்குறேன்னு கேளுங்க. அதாவது இன்னும் மூணு மாசம் தான் ஆச்சு இருக்கு. இந்த மூணு மாசத்துக்குள்ள அதை சட்டமா நிறைவேற்ற சொல்லுங்க. நிறைவேற்ற சொல்லி அடுத்த மாசமே உங்களுக்கு அமௌண்ட் வரும்னு சொல்லுங்க. பொங்கலுக்கு உங்க அமௌண்ட் எல்லாம் வரும்னு சொல்லுங்க. அதை ஸ்டாலின் நிறைவேற்றுறாருன்னு பாருங்க. ஸ்டாலின் வந்து அப்படியே எல்லாருக்காவது இன்னும் புது பூ சுத்தலாம்னு நினைச்சுக்கிட்டே இருக்கா. அப்படியே மக்கள், ஸ்டாலின் அவர்களே, அங்கிள், மக்கள் இப்படி முந்தி மாதிரிலாம் இல்லை அங்கிள், பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் மாதிரி இல்லை அங்கிள். ஆளுக்கு ஒரு கையில் ஒரு செல்லை வச்சிருக்கிறான், அவன் அப்டேட்ல எல்லாருக்கும் தெரிஞ்சுட்டு இருக்கிறான். இன்னுமா எங்களை முட்டாளா நினச்சிட்டு இருக்கிறீங்க ஆ அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க அந்த JACTO-GEO ஊழியர்களுக்கு போராடிய மக்கள். அதனால் இப்போ வந்து என்னென்னா, அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஐபிடிஎஸ்னு இந்த லயோலா காலேஜ் குரூப், ஒரு குரூப் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு கருத்து கணிப்பு வெளியிடுறாங்க. அடுத்தது ஆட்சி அமைக்க போகிறது யார்? இந்த லயோலா காலேஜ் தான் வந்து தமிழ்நாட்டினோட தலையெழுத்து திரு அதாவது தீர்மானம் செய்கிறாங்களா, நிர்ணயிக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் தான் முதலிடமா. இவனுங்க ஒரு கிறிஸ்டியானிட்டிக்கு சப்போர்ட் பண்ணுறவனுங்க லயோலா காலேஜ். ஃபுல்லு நிதி வந்து விஜயினுடைய ஃபுல்லு மீட்டிங்க்கு எல்லாத்துலேருந்து விஜய்க்கு பல லட்சம் கோடி அவனு தான் இறக்குறானுங்க. அவனுங்க ஒரு கருப்பு கருத்து கணிப்பு வெளியிடுறானுங்க. ஸ்டாலினுக்கும் பல லட்சம் கோடி அவனு தான் இறக்குறானுங்க. இவனுங்க வந்து ஒரு கருத்து கணிப்பு வெளியிடுறானுங்க. ஸ்டாலின் முதலிடமா, விஜய் இரண்டாம் இடமா, எடப்பாடியார் மூன்றாம் இடமா? டேய் லூசு பயலுங்களா, எடப்பாடியார் தான்டா முதலிடத்துல இருக்காரு. புரட்சி தமிழன் எடப்பாடியார் தான்டா முதலிடத்துல இருக்காரு. போற இடமெல்லாம் மக்கள் செல் மக்கள் கூட்டம், புரட்சி தமிழன் எடப்பாடியார் மொக்கிறாங்க. திரும்ப ஐயா நீங்க ஆட்சிக்கு வாங்க, தமிழ்நாட்டை காப்பாத்துங்கன்னு. மக்களே, இன்னுமா நம்புறீங்க இந்த கூட்டத்தை? இதுக்கு மேல நம்புனீங்கன்னா தமிழ்நாட்டை அந்த ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது. எடப்பாடியாரை நம்புங்க, அவர் காப்பாத்துவார்.